எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பக்குவம் அப்படிங்கிறத மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க. மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்னென்ன, பக்குவமாக நடந்துக்கிறதுக்கும் பக்குவம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னென்ன, அது கூடவே நீங்கள் மெச்சூர் ஆகணும் அப்படின்னா பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல மெச்சூரிட்டி அப்படின்னா என்ன? பக்குவம், முதிர்ச்சி அடைகிற நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேர் பார்த்தோன்னா அவங்களுக்கு வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு பெரிய ஆள் மாதிரி இருப்பாங்க. இதை கூட மெச்சூரிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதை உடல் அளவில் இருக்கக்கூடிய முதிர்ச்சி ஒரு மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மெச்சூரிட்டியை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம மனசளவில் முதிர்ச்சி அடையணும். மனசளவில் பக்குவப்பட்டவங்களா, மெச்சூர்டானவங்களாக மாறணும். உண்மையாகவே நமக்கு மெச்சூரிட்டி இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வயசானவங்களாக தான் இருக்கணும், தாத்தா பாட்டியாக இருக்கிற மாதிரி வயசானவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உண்மையாக சொல்லணும்னு பார்த்தோன்னா மெச்சூர்டாக நடந்துக்கிறதுக்கும் வயசுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஒரு சில பேர் பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசுலேயே ரொம்ப மெச்சூர்டாக பெரியவங்க மாதிரி நடந்துப்பாங்க. சில பேர் பார்த்தோன்னா பெரியவங்களே சின்ன குழந்தைங்க மாதிரி மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துப்பாங்க. இதனால தான் சொல்லுவாங்க, பக்குவப்படுறதுக்கும் வயசுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் உண்மையாக மெச்சூர்டாக மாறிடுறாங்க சின்ன வயசுலேயே, சீக்கிரமாகவே அவங்களுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கப்பட்டதுனால பக்குவமாக மாறிடுறாங்க. சில பேர் வயதெல்லாம் ஆனாலுமே கூட அந்த பக்குவப்பட்ட நிலை அப்படிங்கிறத அடையிறதில்லை. இதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்க வளர்ந்த விதம், இதெல்லாம் கூட காரணமாக இருக்கலாம். உண்மையான மெச்சூரிட்டி அப்படின்னா என்னென்னா, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சரியாக செயல்படக்கூடிய தன்மையை தான் முதிர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பக்குவப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது மெச்சூர்ட் ஆனவங்க, நல்லா பக்குவப்பட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதல் விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா அதில் பொறுப்பாக நடந்துப்பாங்க. ரெண்டாவதாக பார்த்தோன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கையாள தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. மூணாவது பார்த்தோன்னா அர்த்தமுள்ள வாழ்க்கை. அவங்க வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நோக்கத்தோடையோ ஒரு அர்த்தத்தோடையோ தான் செய்வாங்க. அவங்களோட வாழ்க்கைக்கான அர்த்தம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. இதை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. இதுதான் ஒரு பக்குவப்பட்ட நிலையில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ முதல் விஷயம் மெச்சூரிட்டினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெச்சூரிட்டியில் ரெண்டு விதங்கள் இருக்குது. முதல்ல மனதளவில் வரக்கூடிய ஒரு முதிர்ச்சி, மனதளவில் பக்குவப்பட்ட நிலை. ரெண்டாவது உணர்வுபூர்வமான மெச்சூரிட்டி, உணர்வுபூர்வமான முதிர்ச்சி நிலைன்னு சொல்லுவாங்க. நம்மளோட உணர்வுகளை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத இது சொல்லலாம். முதல்ல சொன்ன விஷயமான மனசளவில் மெச்சூர்டாக இருக்கிறது, மனசளவில் பக்குவப்பட்டிருக்கிறது அப்படின்னா என்னென்னா, மனசளவில் நம்ம எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் யோசிக்கிறதா இருந்தாலும் சரி, சிந்திச்சு செயல்படுறது, நல்லா யோசித்து தெளிவாக ஒரு முடிவெடுக்கிறது, இதுதான் வந்து மனசளவில் முதிர்ச்சியானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக சொல்லக்கூடிய உணர்வு பூர்வமான முதிர்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு சில நேரங்களில் நம்ம உணர்ச்சி வசப்படும் போது நம்ம அறியாமலே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். அதுவே உணர்வு பூர்வமாக நம்ம பக்குவப்பட்டவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்காங்க அப்படின்னாலுமே அந்த நேரத்தில் யோசித்து ரொம்ப தெளிவாக நிதானமாக வந்து முடிவெடுப்பாங்க. அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இப்போ மூணாவதாக பக்குவம் அடையாதவங்க எப்படிலாம் இருப்பாங்க, எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படிப்பட்டவங்களை வந்து ஈஸியாக வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வந்து தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தலைக்கணம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும். இப்படிப்பட்டவங்க வந்து மெச்சூரிட்டி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டைம் பேசும்போதே வந்து அவங்கள பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி அவங்க வந்து ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து எது போயிட்டுருக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து யோசிக்க மாட்டாங்க. யோசிக்காமலே எல்லா விஷயங்களையும் பேசி முடிச்சிருவாங்க. மற்றவங்களோட ஃபீலிங்ஸை வந்து இவங்க வந்து உதாசீனப்படுத்துவாங்க. மற்றவங்கள பற்றி வந்து எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. தன்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. தன்னோட ஃபீலிங்ஸ், தன்னோட பிரச்சனைகள், அது எல்லாமே வந்து தன்னை பற்றி மட்டும்தான் வந்து யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. உணர்ச்சி வசப்படும் போதெல்லாம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா பக்குவம் இல்லாதவங்க வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்து பேசுகிறதுக்கு தான் விரும்புவாங்க. அதிகமாக வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இப்போ யார் சொல்கிறதையுமே காது கொடுத்து கேட்க வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்க தான் வந்து பேசணும், அவங்களோட பேச்சு தான் முன்னே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்குவம் இல்லாதவங்க கிட்ட வந்து பொறாமை எண்ணங்கிறது இருக்கும். தன்னை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது கூடவே தனக்கு நடந்த ஒரு பிரச்சனை இல்லை தன்னோட தலைவிதியை சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி வந்துட்டு தன்னோட பிரச்சனையை மட்டுமே வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எதுலனாலும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறது, குறை சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. நாமளும் கூட நிறைய நேரங்களில் வந்து நம்ம மெச்சூர்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யும்போது தான் நமக்கு வந்து தெரியும், நாம் கூட வந்து மெச்சூர்டாக இல்லை, நிறைய நேரங்களில் பக்குவம் அடையாமல் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து புரியும். இப்போது வந்து பக்குவம் அடையாதவங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி நாலாவது விஷயமா பக்குவப்பட்டவங்க, அதாவது பக்குவம் அடைஞ்சவங்க, நல்லா வந்து மெச்சூர்ட் ஆனவங்க இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க, எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? மெச்சூரிட்டி உள்ளவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவங்க வாழ்கிறதுக்கான வாழ்க்கையே வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க வந்து வாழ்வாங்க. அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். அடுத்ததாக அவங்க ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு தான் பேசுவாங்க. என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு என்ன பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பேசுவாங்க. சுற்றி இருக்கிறவங்கள வந்து நல்லா வந்து புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்கள வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அவங்கக்கிட்ட பேசவே செய்வாங்க. அப்படியே வந்து புதுசாக பழகுறவங்களா இருந்தாலும் அவங்கள பற்றி புரிஞ்சுக்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதிக பக்குவப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படின்னா முக்கியமாக வந்து அவங்கக்கிட்ட ஒரு ஹேபிட் இருக்கும். உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடியவங்களாக வந்து இருப்பாங்க.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உணர்ச்சி வசப்படாமல், அப்படியே வந்து உணர்ச்சி வசப்பட்டாலுமே அதை எப்படி வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க இருப்பாங்க. அவங்க மனம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு விதமான பொறுமைன்னு சொல்லலாம். தான் செய்ய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு பொறுமையாக வந்து கையாள்வாங்க. அந்த விஷயத்துக்காக எவ்வளோ நேரம் எடுத்தாலும் சரி, அதுக்காக பொறுமையாக வந்து காத்திருப்பாங்க. அடுத்ததாக அதிக பக்குவம் அடைஞ்சவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கேட்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி கேட்குறதுக்கும் நிறைய கற்றுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அதிகமாக பேசுகிறத வந்து தவிர்ப்பாங்க. அதிகமாக பேசுகிறது அப்படின்னா எதில் வரும்னு பார்த்தோன்னா, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறத வந்து தவிர்த்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அவங்களோட வாக்குறுதிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. பக்குவப்பட்டவங்க பார்த்தோன்னா அவங்களோட மனம், உடல்நிலை, உறவுகள், அப்புறம் வந்துட்டு அவங்களோட தொழில், அவங்களுக்கான அறிவு, இது எல்லாத்தையுமே வந்து டெவலப் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. கடைசியாக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ரொம்ப வந்து பொறுப்பாக இருப்பாங்க. பக்குவப்பட்டவங்க அப்படின்னு சொல்லணுன்னாலே ஃபஸ்ட்டு வந்துட்டு பொறுப்பாக இருக்காங்க அப்படின்னாலே அவங்க பக்குவப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம பக்குவம் இல்லாதவங்க, பக்குவம் அடைஞ்சவங்க ரெண்டு பேரையும் பற்றி வந்து பார்த்தோம். இதில் வந்து நம்மளோட குணங்கள் வந்து வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சில நேரங்களில் நாமளும் வந்து பக்குவம் அடைஞ்சவங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளும் வந்து பக்குவம் இல்லாதவங்களாக தான் வந்து நடந்துப்போம். இப்போ வந்து பக்குவப்பட்டவங்களாக நம்ம மாறணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோன்னா இந்த ஒரு 5 விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அந்த 5 விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? இதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் ரொம்ப பக்குவப்பட்டவ, என்னை சுற்றி உள்ளவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ நான் தான் வந்து பக்குவப்பட்டவ, நான் தான் வந்து ரொம்ப மெச்சூர்டானவ அப்படிங்கிற மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. எப்போவுமே நம்ம ஒரு ஸ்டேஜில் வந்து முன்னேறிட்டோம், இல்லை ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா வளர்ந்துட்டோம், நம்ம வந்து ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து எல்லாத்துலேயும் வந்து பக்குவப்பட்டவ அப்படிங்கிற மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. எப்போவுமே எல்லாத்தையும் வந்து கற்றுக்கணும், எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவராக இருங்க. பல நேரங்களில் வந்து பார்த்தோன்னா நமக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நம்மளை விட புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கலாம். நமக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதனால் எப்போவுமே நான் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தை தவிர்த்துட்டு வாழ பழகுங்க. மெச்சூராக இருக்கிறதுக்கான அடிப்படை தகுதியே இதுதான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, சில பேர் வந்துட்டு ஒரு விஷயம் நடந்த உடனே ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்க. இதையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இது வந்து அவங்களோட ஆழ்மன ரீதியாக அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த சூழ்நிலைக்கு தகுந்தால அதை யோசித்து எப்படி வந்து அதில் செயல்படணும் அப்படின்னு தெரிஞ்சு செயல்படுவாங்க. இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பர்சனாக வந்து நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதை யோசித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தால நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் நம்ம கோபம் வருதா உடனே வந்து காட்டிடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம இருப்போம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு உடனே வந்து கொந்தளிக்காமல் அதை நிறுத்தி நிதானமாக யோசித்து ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு கோவப்படுறதா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசித்து அதில் செயல்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் செய்ய முடியாது அப்படின்னும் இல்லை. நம்மளால் வந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னா முடியும். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துடுங்க. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வருது அப்படின்னா, அந்த நேரத்தில் நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கலாம். நான் இப்போ என்ன யோசிச்சிட்ருக்கேன், இப்போ நான் யோசிக்கிறது சரியாக தப்பா அப்படிங்கிற மாதிரி மட்டும் உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கோங்க. உங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்மளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்லாம் இல்லை. எல்லா நேரங்களையும் நம்மளால் முடியலைனாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்குள்ளே என்ன விதமான உணர்ச்சிகள் எழும்புது அப்படின்னு சொல்லி நாம் வந்து கவனிக்கணும். நமக்குள்ளே என்ன நடக்குது, நமக்கு கோவம் வருதா, எதுக்காக கோவம் வருது, எந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து யோசிக்கணும். நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கணும். நமக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து கோவப்படுறோம், இல்லை நம்ம வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறோம், இல்லை நமக்கு வந்து பொறாமை இருக்குது ஒருத்தர் மேலே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே இருக்கும் இல்லையா? நமக்குள்ளே ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அதை எந்த நேரத்தில் எந்த இடத்துல நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ கோவப்படுறது வந்து எல்லாருக்குமே வந்து சாதாரணமான விஷயந்தான். சில நேரங்களில் நமக்கே வந்து அதிகமாக கோவம் வரும். ஆனால் அந்த கோவத்தை வந்து வெளிக்காட்டுறதுங்கிறது வந்து எந்த இடத்துல காட்டணும், எந்த நேரத்தில் காட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து காட்ட பழகணும். எப்போவுமே வந்து கோவப்பட்டு அதுக்கான ரியாக்ஷன் வந்து உடனே வந்து பண்ணிடக்கூடாது. அதை பண்ணுறதுக்கான இடம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து செய்யலாம். இதை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் இதை கட்டுப்படுத்த நம்ம வந்து பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு நம்மளோட உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்த பழகிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இது மூலமாக வந்து பார்த்தோன்னா நம்ம மெச்சூர்டாகவும் ஆகலாம். இது வரைக்கும் நீங்கள் உங்களோட உணர்வுகளை உங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கவனிக்கலை அப்படின்னா இனிமேல் வந்து கவனிக்க பழகுங்க. உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, நீங்கள் என்னென்ன யோசிக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க அந்த நேரத்தில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கவனிக்க பழகுங்க. அப்படி வந்து நம்ம கவனித்து அதுக்கு தகுந்தால நம்ம வந்து செயல்படும் போது நம்மளோட மைண்டே வந்து நமக்கு அந்த தகுந்த ஒரு சிக்னல் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். இப்போ நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா அந்த கோவத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம மைண்டே வந்து நமக்கு சொல்லும். இந்த டைமில் வந்து நம்ம கோவப்படக்கூடாது, இல்லை கோபத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மைண்டே வந்து சொல்லித்தரும். இந்த மாதிரி வந்து நம்மளை நம்ம வந்து கவனிக்க வந்து ஃபஸ்ட்டு பழகணும். நம்மளோட உணர்வுகள் என்னென்ன, நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நாம் வந்து கவனிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க பழகிட்டோம் அப்படின்னாலே நம்ம மெச்சூர்ட் ஆகிட்டோம்னு தான் அர்த்தம். சீக்கிரமாக நமக்கு மெச்சூரிட்டி அப்படிங்கிறதும் வர ஆரம்பிச்சிடும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ட்ராமா மாதிரி வந்து பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன குழந்தைங்க வந்து இருக்காங்கன்னா அதுங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்காக ஒரு ட்ராமா பண்ணும். அந்த மாதிரி கூட நம்ம நிறைய நேரங்களில் நம்ம செய்வோம். இது கூட வந்து மெச்சூரிட்டி இல்லாத தன்மை தான். இந்த இதெல்லாம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகும் நம்மளும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பொறுப்பாக இருக்க பழகுங்க.
அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறத நிப்பாட்டுங்க. ஒருத்தரை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சொல்கிறது, இவங்களால தான் எனக்கு இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, இவங்க தான் வந்துட்டு என்னோடய லைஃப்பை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணவங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததுக்கு இவங்க தான் காரணம், இல்லை எனக்கு இந்த மாதிரி வந்து கிடைக்காம போனதுக்கு இதுதான் இவங்க தான் வந்து காரணம், இந்த மாதிரி விஷயம் எனக்கு வந்து வாழ்க்கையில் நடக்காமல் போனதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை வந்து குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க ஒரு சில பேர். இந்த மாதிரி வந்து பண்ணுறதை வந்து நிப்பாட்டுங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் மற்றவங்க மேலே பழி போடுறதை வந்து நிப்பாட்டிட்டு நம்மளோட வாழ்க்கைக்கு நாம தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். சில பேர் வந்து பார்த்தோன்னா எதுக்கு எடுத்தாலும் கடவுளையும் விதியையும் வந்து குறை சொல்லுவாங்க. என்னோடய தலை விதி இப்படி ஆயிடுச்சு, கடவுள் பாரு என்னோடய லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி வந்து குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து நிப்பாட்டுங்க. உங்களோட வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்புங்கிற மாதிரி பொறுப்பு ஏற்றுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி நாம தான் பொறுப்பு. நாம் செஞ்ச ஒரு சில விஷயங்கள் தான் வந்து பொறுப்பாகும். இந்த 5 விஷயங்களையும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே மெச்சூரிட்டி அப்படிங்கிறது வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். நமக்கு வந்து மெச்சூரிட்டி அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெச்சூரிட்டி நமக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி உள்ளவங்க வந்து நம்மளை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. நமக்கு நம்மளை அறியாமலே வந்துட்டு அவங்க வந்து ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து பேசுகிற விதம், பழகுற விதம் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்போ நம்ம மெச்சூர்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினப்பாங்க. அவங்க நம்மளை பார்க்குற விதமே வேறு மாதிரி இருக்கும். அவங்க நமக்கு கொடுக்குற மரியாதையும் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் ரொம்ப பொறுப்பானவங்க, ரொம்ப மெச்சூர்டானவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து புரிஞ்சிட்ருப்பாங்க. அதனாலே வந்து மற்றவங்களுக்கும் உங்கள் மேலே மரியாதை அப்படிங்கிறது தானாக வர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மெச்சூரிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். எல்லாருமே ஒரு பக்குவப்பட்ட பெண்களாக இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியும். நாமளும் வந்து குழந்தைங்களுக்கு தாயாக இருப்போம், வீட்டில் ஒரு குடும்ப தலைவியாக இருப்போம். நாமளும் வந்து பக்குவப்பட்டவங்களாக இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து மெச்சூரிட்டியாக இருக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் மெச்சூர்ட் ஆகலாம். இல்லை நம்ம வந்து மெச்சூர்டாக இல்லை, சில தவறுகள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதையும் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணி நாமளும் மெச்சூர்ட் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.